குழித்துறை தாமிரபரணி ஆற்றில் மதுபோதையில் குதித்த புதுமாப்பிள்ளை பிணமாக மீட்பு. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே உள்ள மெதுகும்மல் பகுதியைச் சேர்ந்தவர் இவாஞ்ஜெரி, வயது 28. இவர் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுவதற்காக கடந்த 24ஆம் தேதி நண்பர்களுடன் குழித்துறையில் உள்ள ஒரு தனியார் மதுபான பாரில் மது விருந்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டார். அப்போது போதை தலைக்கேறிய இவாஞ்ஜெரி திடீரென மதுபாருக்கு பின்புறம் செல்லும் தாமிரபரணி ஆற்றில் குதித்தார். இதில் நீரில் மூழ்கிய அவரை தண்ணீர் அடித்துச் சென்றது. இதனால் அதிர்ச்சி அடைந்த நண்பர்கள் இதுகுறித்து குழித்துறை தீயணைப்பு நிலையத்துக்கு தகவல் கொடுத்தனர். உடனே தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தேடும் பணியில் ஈடுபட்டனர். பின்னர் வெகுநேரம் தேடியும் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த நிலையில் நேற்று மாலை சென்னிதோட்டத்தை அடுத்த கமுகனூர் என்னும் இடத்தில் வாலிபர் ஒருவரின் உடல் ஆற்றில் மிதந்தது. உடனே தீயணைப்பு வீரர்கள் அங்கு சென்று உடலை மீட்டனர். அப்போது அது புதுமாப்பிள்ளையான இவாஞ்ஜெரி என்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து உடலை போலீசார் பிரேத பரிசோதனைக்காக குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து களியக்காவிளை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.